அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three பற்றி பல வீடியோக்கள் போட்டிருந்தாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அதே கண்டிஷனில் இப்போ my v three ad பார்க்குற சக்தி ஆனந்தன் எம்டி என்ன சொல்ல போகிறார், ரெண்டாவது we three யூடியூபராக இருக்கக்கூடிய எம்டி விஜயராகவன், அவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ டூ மந்திரக்காளி பயந்துட்டீங்களா? ஸோ பயப்படாதீங்க. இதுதான் விஜயராகவன் செய்கிறாரு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து நான் பட்டம் பெற்றுருக்கேன், அதாவது ஆயுர்வேதிக் டாக்டராக பட்டம் பெற்றுருக்கேன், அதாவது இந்த ஹெர்பல் ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு நான் அனுமதி வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. இப்போ யூஓடபிள்யூ அதிகாரிங்கெல்லாம் வந்து அவங்க தாங்கு நாலு தாங்கு தாங்கி உங்களுடைய ரெக்கார்டெல்லாம் காட்டியானோன்னா ரெக்கார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க, அது எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிறாருனாக்கா, போகர் சித்தர் மிகப்பெரிய மகான், அவருடைய ஆவி எனக்குள்ளே இறங்கிடுச்சு. எப்படி அவருடைய ஆவி என்கிட்ட இறங்கிடுச்சு, நான் சொல்கிறத ஆசீர்வாதத்தை ஃபாலோ பண்ணுங்க, நான் வந்து என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு தமிழக மக்களுக்கு. குறிப்பாக வந்து we three YouTube பார்க்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ், அதாவது வியூவர்ஸ்க்கு இன்னும் சொல்ல போனால் போகர் சித்தர் ஆவி என்கிட்ட இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நான் இந்த மூலிகையை நான் தயார் பண்ணுறேன், இதில் வந்து பொய் புத்தலாட்டம்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்போ எதுக்குங்க ஜெயிலுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வருது. ஸோ மகான்களை பேரை யார் யூஸ் பண்ணாலும் அது வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எந்த மக்களாக இருக்கட்டும், எந்த மதத்தினராக இருக்கட்டும். ஸோ அவங்கவுங்களும் பெரிய மகான், அவங்களெல்லாம் வந்து நம்ம தொழிலில் வந்து புகுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே, மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்போ my v three ad போடக்கூடிய சக்தி ஆனந்த் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, அறுபது ரூபாயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் பிளாட்டினம் பிளான் வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா, இப்போ அறுபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் போட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து பேசிக் பிளான்லேயே நீங்கள் வந்து பணம் எதுவுமே சம்பாதிக்க முடியாவிட்டாலும் நீங்கள் வந்து மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு ஐநூறு பேரை நீங்கள் சேர்த்து விட்டீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து கோல்டன் பிளானுக்கு நீங்கள் மாறிடுவீங்க. மாறினா உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா கிடைக்கும், அறநூறு ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபா கிடைக்கும். நீங்கள் ஆடு பார்க்குறதுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் ஆள் பிடிச்சி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டெப்பை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒன்றாவதுலேயே ரெண்டாவது, அஞ்சாவது, பத்தாவது, பன்னெண்டாவது வகுப்பு, கல்லூரி, பிஹெச்டி அப்படி முடிக்கிற மாதிரி உங்கள் தரத்தை உயர்த்திக்கிட்டே நீங்கள் போனீங்கன்னா ஃபைனலாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கார் கொடுப்போம் அப்படின்னு அவர் ஆசை வார்த்தை காட்டுறாரு. We three யூடியூபராக இருக்கக்கூடிய எம்டி விஜயராவன் சொன்னான்னு கேட்டிங்கனாக்கா, நான் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் வந்து கொடுக்குற பணத்தை விட டபுள் மடங்கு நீங்கள் வச்சு வெளியில் விற்கலாம் அப்படிங்கிறாரு. இதுக்காங்க நம்ம வியாபாரியா, நம்ம இல்லை ரெப்ர ரெப்ப ரெப்ரசன்டேட்டிவாக, நம்ம மருந்து வியாபாரமாக பேண்ட் சூட்டு போட்டுக்கிட்டு சார் நான் என்னுடைய ப்ராடக்ட்டை நான் விற்க வந்திருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா யாராவது விடுவாங்களா? நாலு தாங்கு தாங்கி வெளியே அனுப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம தாங்குறாங்களோ இல்லையோ, நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நிறுவனம் நம்மளை தாங்குமா தூக்கி போடுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தூக்கி தான் போட போகுது அப்படின்ட்டு பல யூடியூபர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக யூடியூப் வரலாற்றிலேயே my v three ஆடை பற்றி கழுவி கழுவி ஊற்றாத யூடியூபரே கிடையாது. மிகப்பெரிய அளவில் பேசப்பட சகோதரர்கள் யார் நண்பர்கள் நல்ல நிறைய நிறைய பேர் பாருங்களேன், மதன் கௌரியா உள்பட எல்லாமே வந்து கழுவி ஊற்றின ஒரே ஒரு channel அப்படின்னு பண்ணீங்கன்னா my V three V three YouTube, இந்த ரெண்டு சேனலில் எல்லா நண்பர்களுமே கழுவி ஊற்றிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஜெயிலில் போயிட்டு ஜெயிலில் இருக்கிறது வரைக்கும் போகருடைய எனக்கு ஆவி என்கிட்ட இருக்குது, அவங்க மூலமாக தான் இந்த காரியங்கள்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே மிரட்டுனதாக சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில் நம்ம தான் உஷாராக இருக்கணும். இது அவங்க மிரட்டலை, நம்ம தெளிவாக இருந்தோம்னாக்கா நம்ம வந்து இன்னும் சொல்ல போனாக்கா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, கடவுளை வந்து நம்ம வந்து கோவிலில் தான் போய் வழிபடணும் இல்லை, நல்ல மனசு இருந்தால் கடவுளே நம்ம மன உடம்புக்குள்ளே வந்து இருப்பார், நம்ம மனசுக்குள்ளே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, இதோ எந்த தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, பாசமில்ல பார்வையிலே கடவுள் வாழ்கின்றான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடவுளாக இருக்கட்டும் அவன் கருணையும் அன்பு இருந்ததுன்னா அவர் வந்து நம்ம மனசில் உட்காந்து நம்ம முகத்திலே பிரகாசத்தை கொடுத்துருவார். ஸோ இப்போ விஜயராகவன் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, போகர் சித்தர் ஆவி என்கிட்ட இருக்கிறதுனால என்கிட்ட யாரும் நெருங்காதீங்க, தடியடியை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயம் காட்டுறாரு. My V three ஆடு சக்தியானது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, உலகம் அழிஞ்சாலும் சரி my V three ad இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த நிறுவனம் நடத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்தில் யாருங்க இருக்க வைக்கிறது? நீங்களும் நானும் தான். பொதுமக்கள் நினச்சா இந்த கம்பெனியை இழுத்து மூட வச்சிடலாம், பொதுமக்கள் நினச்சா ஓஹோன்னு வளர விட்டு நாமெல்லாம் ஏமாந்துடலாம். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, வெட்ட வெளிச்சமாக விளக்கி போட்டு சொல்லிட்டேன். பளிச்சுன்னு இருக்குது நான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பளிச்சுன்னு இருக்கிறது உங்களுக்கு மனசில் நம்ம புரிஞ்சிச்சா, பளிச்சுன்னு இல்லைன்னா அழுக்காக இருக்குதான்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட அடுத்த ஒரு காரசாரமான ஒரு கடுமையான வீடியோவை நான் போட்டிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள். நன்றி.